Hi sir. Sir வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா? ஆ சார், இப்போது என்னுடைய காலில், ஸோ கை முட்டியில், கால் பாதத்தில், ஸோ அந்த இடத்துல இருந்தது எல்லாமே ஸ்கின் எல்லாமே நார்மலாகி நல்லா க்யூர் ஆகிருக்கு சார். அது ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. ஏன்னா எவ்வளோ மாத்திரைங்க போட்டோம், எவ்வளோ மருந்து போட்டோம், அது செட் ஆகலை. ஆனால் உங்கள்கிட்ட மெடிசன் எடுத்த போதுலேருந்து ரொம்ப நல்லா இருக்குது சார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நான் அப்பப்போ வந்து ஸ்கின்னும் பவுடர் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ அது தீர்ந்து போச்சு sir. So bath powder, oil, so அதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார். முன்ன மாதிரி இப்போ இல்லை சார், எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது, முதுகில் கொஞ்சம் இருக்குது, சின்ன சின்ன வட்ட வட்டமாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல அப்ளை பண்ணுறதுக்கு ஆயில் அண்ட் பாத் பவுடர் வேணும் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ உங்களுடைய மருந்தால் தான் என்ன இன்னைக்கு எனக்கு என் உடம்புல நல்லா க்யூர் ஆகிருக்கு சார். ரொம்ப நல்லா இருக்குது சார். நெக்ஸ்ட் மந்த்து உங்கள் ஹாஸ்பிட்டல் நான் வரேன் சார். ஸோ உங்களுக்கு உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் நானே நான் நாலஞ்சு பேருக்கு நான் ரிவ்யூ சொல்லியிருக்கேன், நல்லா இருக்குது, நல்லா க்யூர் ஆகிருக்கு, எனக்கு எப்படி இருந்தது இப்போ நல்லா க்யூர் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்கேன் சார். முட்டி பாதத்தில், கை காலில் இருந்த இது எல்லாமே போயிடுச்சு சார். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வட்ட பின்னாடி முதுகில் மட்டும் இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் ஆயில் பாத் பவுடர் தேவைப்படுது சார்.